ஓம் தத்புருஷாய வித்மஹ மகாதேவாய தீமஹே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். அன்பார்ந்த IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று ஆடி 8 ஜூலை 24 திங்கட்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய உழைப்பு சாமர்த்தியம் இதுவே உங்களுக்கு இந்நாளிலே கை கொடுக்கும். கடினமான உழைப்பு செய்யக்கூடியவர்கள் ஆரோக்கியம், ஊதியம் இரண்டையும் பெறுவீர்கள். சாமர்த்தியமாக கல்வி அறிவு, அனுபவ அறிவை கொண்டு செயல்படக்கூடியவர்கள் முன்னேற்றம், வசதி, செல்வம் இவற்றை பெறுவீர்கள். அதே போன்று இந்நாளிலே இலகிய மனம் கொண்டிருக்க வேண்டியது அவசியம். கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போதே நாம் தவறுகளை செய்ய மாட்டோம். இலகிய மனம் பெருந்தன்மை கொண்டவர்கள் பழி வாங்குதல், பிறருக்கு உபதிரவம் கொடுத்தல் போன்ற விஷயங்களை செய்ய மாட்டார்கள். இப்படிப்பட்ட எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளும் பொழுது, உழைப்பு சாமர்த்தியத்தை கை கொள்ளும் பொழுது இது பயன் தரக்கூடிய நாளாக அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணர். ரிஷபராசி அன்பர்களே, எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்கக்கூடிய வரைக்கும் உங்களுக்கு இந்நாளிலே ஆற்றல் மிகுந்து இருக்கும். பசிதாகம் கூட எடுக்காது. அந்த அளவிற்கு உறுதியோடு இருப்பீர்கள். உடன் பிறந்தவர்களுடைய துணையும் கூட உங்களை வந்து சேரும். பெற்றோரும் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். அவர்களுடைய முழுமையான ஆதரவை கொடுப்பார்கள். நீங்கள் விரும்பி கேட்கக்கூடிய பொருளை, துறையை அவர்கள் தங்களுடைய செல்வத்தை, சேர்த்து வைத்த செல்வத்தை செலவு செய்து உங்களுக்கு வாங்கி கொடுப்பார்கள். இப்படியாக பெற்றோர் ஆதரவு உங்களுக்கும் உறுதி. இது உங்களை உயர்த்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர். மிதுன ராசி அன்பர்களே, தனம் தாராளமாக இன்றைய நாளிலே உங்களுடைய கை வந்து சேரும். பொருள் சேர்க்கை உண்டு. லாபகரமான ஆதாயமான நாளாக இந்த நாள் அமையும். இவற்றிற்கெல்லாம் காரணம் உங்களுடைய திறமை, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய கல்வி இதுவாக இருக்கும். கல்வி பயின்று கொண்டு இருக்கும்போதே உங்களுக்கு உத்தியோகம் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடமாற்றம் தொலைதூரத்தோடு கிடைத்து அதிலே ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வும் கூட உண்டாகும். இப்படியாக நீங்கள் முன்னேறக்கூடிய நாளாக இது அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ரங்கநாத சுவாமி.
கடகராசி அன்பர்களே, எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாளாக இது அமையும். எதை நீங்கள் விரும்பினீர்களோ, எது உங்களுக்கு தேவையோ அது இந்நாளிலே உங்களுக்கு கிடைக்கும். அதே போன்று உங்களுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் எதுவோ அதுவெல்லாம் உங்களை விட்டு விலகும். கல்வி பயில்வதிலே இருந்து வந்த தடைகள் இப்போது சரியாகும். கல்வியிலே தடைப்பட்டு பாதியிலே நின்றவர்கள் இப்போது மீண்டும் கல்வியை தொடர்வதற்குண்டான வாய்ப்பு, சந்தர்ப்பத்தை பெறுவீர்கள். தேவையற்ற விரோதத்தின் மூலமாக உங்களுடைய வளர்ச்சி தடைப்பட்டிருந்தால் அதுவும் கூட இந்நாளிலே நிவர்த்தியாகும். இப்படியாக இது உங்களுக்கு சாதக பலன் தரக்கூடிய நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஐயனாரப்பன். சிம்மராசி அன்பர்களே, சொந்த ஊரை விட்டு சொந்த நாட்டை விட்டு வெளியில் தங்கி இருப்பவர்கள் தங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் இப்போது வர காண்பீர்கள். பூர்வீகத்துக்கு சென்று வரக்கூடிய யோகமும் கூட சிலருக்கு உண்டாகும். பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம் சிலருக்கு உண்டாகும். அதே போன்று இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வேறு இடம் செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் உத்தியோக ரீதியாக, தங்களுடைய குடும்ப ரீதியாக இப்போது செல்வதற்குண்டான வாய்ப்பும் கூட ஏற்படும். இப்படியாக பெரிய கனவுகள், ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இது அமையும். செலவு செய்து செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. கன்னியாராசி அன்பர்களே, விருப்பங்கள் பூர்த்தி ஆகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதுவும் பிறரை எதிர்பாராமல் உங்களுடைய சொந்த காலில் நின்று உங்களுடைய தேவைகளை நீங்களாகவே பூர்த்தி செய்து கொள்வீர்கள். உங்களுக்கு என்னென்ன கடமைகள் இருக்கின்றதோ, எதையெல்லாம் நீங்கள் பாக்கி வைத்திருக்கின்றீர்களோ, யாருக்கு கடன் பட்டிருக்கின்றீர்களோ அதையெல்லாம் இப்போது நிறைவேற்றுவீர்கள். கடன் என்று சொல்லும் பொழுது செல்வத்தை மட்டும் குறிப்பது கிடையாது, ருணம் என்று கூறுவோம். பிறர் உங்களுக்கு அதிகமான உதவிகள் செய்திருந்தார்கள், அவர்கள் நன்றாக இருக்கும்பொழுது இன்றைக்கு அவர்கள் நன்றான நிலையில் இல்லை என்று சொல்லும் பொழுது அவர்களை நீங்கள் கை தூக்கிவிட்டு ஒரு காலத்திலே அவர்கள் உங்களுக்கு செய்த உதவிக்கு ஈடுகட்டுவீர்கள். அப்படிப்பட்ட விஷயங்களை இன்றைக்கு செய்ய முடியும். இது பலன் தரக்கூடிய நாளாக அமையும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆண்டாள் தாயார். துளாராசி அன்பர்களே, உங்களுடைய உத்தியோகத்திலே இப்போது உங்களுக்கு பிடிப்பு ஏற்படும். அதாவது பிடித்தமாக ஈடுபாட்டோடு உங்களுடைய பணிகளை செய்வீர்கள். சிலருக்கு ஒரு பணியிலே சேரும் பொழுது அது பிடிக்காது, அந்த நிறுவனம் பிடிக்காது அல்லது அந்த பணி பிடிக்காது. ஆனால் சிறிது நாட்கழித்து அது மிகவும் நன்றாக பிடித்துவிடும். வேறு வாய்ப்பு கிடைத்தாலும் கூட போக மாட்டார்கள். அப்படியாக முதலிலே பிடிக்காத ஒரு விஷயம் இப்போது உங்களுக்கு பிடிக்கத் தொடங்கும். பணி மட்டும் கிடையாது, கல்வி சார்ந்த ஒரு விஷயமும் கூட. நீங்கள் கல்விக்காக ஒரு பள்ளி, ஒரு கல்லூரிக்கு செல்கின்றீர்கள். அங்கே உங்களுக்கு பிடித்தம் இல்லை என்று சொன்னாலும் கூட இப்போது அது பழகிவிடும், உங்களுக்கு பிடித்துவிடும். அதே போன்று உறவுகளும் கூட புதியதாக திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை மீது இப்போது ஒரு பிடிப்பு, பற்றுதல் உண்டாகும். இப்படியாக எதுவெல்லாம் உங்களுக்கு வேண்டாம் என்று நினைத்தீர்களோ, எதிலெல்லாம் விருப்பம் இல்லாமல் இருந்தீர்களோ அதுவெல்லாம் இப்போது வேண்டும் என்று தோன்றும். அதை விரும்ப தொடங்குவீர்கள். இப்படியாக உங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய நாளாக இது அமைகின்றது. இந்நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சக்தி கணபதி.
விருச்சிக ராசி அன்பர்களே, சுயமாக அவசரமாக முடிவுகள் செய்து கஷ்ட நஷ்டங்களுக்கு ஆளானவர்கள் இப்போது அதிலிருந்து மீண்டு வருவீர்கள். உங்களுடைய தவறுகளினால் உங்களுக்கு ஏற்பட்ட அவப்பெயர் இப்போது விலகும். சிலருக்கு தவறேதும் செய்யாமல் கூட பணியிலிருந்து அவர்களை நீக்கியிருந்தால், அவர்களுக்கு வரவேண்டிய சலுகைகளை நிறுத்தி வைத்திருந்தால் அதுவெல்லாம் இப்போது சரியாகும். அதாவது உங்கள் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை இன்றைக்கு நீங்கள் பேசி ஜெயிக்க முடியும். வாக்கு சாமர்த்தியம் இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு பாக்கியமான அமைப்பு இருப்பதனால் உங்களுடைய பிரச்சனைகள் விலகக்கூடிய அமைப்பும் உண்டாகின்றது. இறை அருளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்மீகம் நாட்டம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி. தனுசு ராசி அன்பர்களே, நிதானமாக செயல்படக்கூடியவர்கள் பிரதான நிலையை அடைவீர்கள். அதாவது முக்கியஸ்தராக மாறுவீர்கள். பொறுமையோடு இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் பெருமையாக பேசும்படி இருப்பீர்கள். இப்படியாக விட்டு கொடுப்பது, சகிப்புத்தன்மை, காத்திருப்பது போன்ற விஷயங்களை இன்றைக்கு நீங்கள் பழகி கொள்ள வேண்டியது அவசியம். அவசரம் கூடாது, கோபம் கூடாது, உணர்ச்சி வசப்படுதல் கூடாது, தேவையில்லாமல் யாரையும் அதிகம் நம்பவும் கூடாது. தேவையில்லாமல் பிறருடைய விஷயத்திலே தலையிடுவது, வாக்குவாதங்கள் செய்வது அல்லது கவலை, சஞ்சலம், வீண் பயம் இதையெல்லாம் இன்றைக்கு நீங்கள் விலக்கினால் போதுமானது. கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டியது, பொறுமையாக இருக்க வேண்டியது, இதை மட்டும் செய்தால் போதுமானது. இந்நாள் உங்களுக்கு சாதக பலன் தரக்கூடிய நாளாகவே அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கால பைரவர். மகர ராசி அன்பர்களே, தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் இப்போது உங்களுக்கு நடக்கத் தொடங்கும். குறிப்பாக திருமண விஷயத்திலே தடைகள் ஏற்பட்டிருந்தால் தடை நிவர்த்தியாகும். வீடு கட்டக்கூடிய விஷயத்திலே தடை ஏற்பட்டிருந்தால் தடை நிவர்த்தியாக மீண்டும் கட்டத் தொடங்குவீர்கள். வெளிநாடு பயணம் ஏதாவது முக்கியமான ஒப்புதல், அரசு ஒப்புதல் அல்லது முக்கிய ஒப்புதல் இல்லாமல் நின்று போயிருந்தால் அந்த ஒப்புதல் கிடைக்கப்பெற்று அந்த பயணம் நீங்கள் செய்வதற்கு உண்டான அனைத்து அனுமதிகளும் தரப்படும். இப்படியாக உங்களுக்கு கிடைக்காமல் தடைப்பட்டது, தாமதமாகி கொண்டிருப்பது, கைக்கு வராமல் இருப்பது, இவையெல்லாம் வந்து சேரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இதற்கு நீங்கள் முயற்சித்தால் பலனை எதிர்பார்க்கலாம், பலனை அடையலாம். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சப்த கன்னியர். கும்பராசி அன்பர்களே, கடன் தேவைகள் இப்போது பூர்த்தியாகும். கொடுத்த கடனை திரும்ப பெற முடியும். வாங்கிய கடனை அடைக்க முடியும். உடல் உபாதைகள் தீரும். எதிரிகளும் கூட வழியை விட்டு விலகுவார்கள். அனைவருக்கும் நீங்கள் இப்போது நல்லவராக தெரிவீர்கள். எங்கு சென்றாலும் உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு, நல்ல ஆதரவு கிடைக்கும். எங்கெல்லாம் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டீர்களோ அங்கெல்லாம் இப்போது உங்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். இந்நாளிலே குறிப்பாக உத்தியோகத்திற்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் நல்ல உத்தியோகத்தை பெறுவீர்கள். சிறந்த பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தன்வந்திரி பகவான்.
மீனராசி அன்பர்களே, நீண்ட காலமாக சந்தான பேறு இல்லாத தம்பதிகளுக்கு அதை கிடைப்பதற்குண்டான உபாயம் தெரிய வரும். உங்களுடைய தோஷங்கள் பிராயச்சித்தங்கள் என்ன, எதை செய்தால் சரியாகும், என்ன தோஷங்கள் இருக்கின்றது, என்ன பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். நல்ல மருத்துவர், நல்ல மருந்துகள் இதுவும் கூட இப்போது உங்களுக்கு பரிந்துரைக்கப்படும், தெரிய வரும். இப்படியாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட குழந்தை இல்லையே என்ற கவலை தீரும். குழந்தைகள் இருந்து குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் சரியாக இல்லை என்றால் அதுவும் கூட இப்போது சரியாகும். அல்லது பிள்ளைகள் பெரியவர்களாகி அவர்கள் மூலமாக கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படுகின்றது, சொல் பேச்சை கேட்கவில்லை என்றால் அவர்களும் இப்போது உங்களை புரிந்து கொள்வார்கள். இப்படியாக பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரக்கூடிய நாளாக இது அமையும். மீனராசியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இப்போது நல்ல அறிவை பெறுவீர்கள், நல்ல கல்வியை பெறுவீர்கள், சாமர்த்தியமாக நடந்து கொள்வீர்கள், பெரியோரை மதிக்க கற்றுக்கொள்வீர்கள். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கிருஷ்ணர். இந்நாள் அனைவருக்கும் வளர்ச்சியை தரக்கூடிய வளமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை BTM.